திருக்கோயில் வந்து பழமையான கோயில், 2000 ஆண்டுகள் பழமையான கோயில். இது குருஸ்தலம். இது வாசல்லையே குரு பகவானுக்கு தனியாக கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம்லாம் அமைச்சு பிரகாரமாக அமைச்சு சின்ன கோயிலாக குருக்குன்னு கோயில் கட்டி வச்சுருக்கா. இது மதுரை ஆதீனத்தோட அருளாசியோட இயங்கிட்டு இருக்கு. இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமான சுவாமி சாட்சிநாதர், புறம்பயநாதர், புன்னைவனநாதர், சாட்சிநாதர் 3 பேர் உண்டு. பிரளய காலத்தில், ஊழி காலத்தில், அதாவது மழை காலத்தில் மழை பெய்யும் போது அதிகமான தண்ணீர் வந்து ஊர் மக்கள் கஷ்டப்பட்டா அப்போ சுவாமிகிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறா, சுவாமி எங்களை காப்பாற்றும் போது தண்ணி ஊர் பூரா தண்ணி வந்துடுத்துன்னு. உடனே விநாயகர் பெருமானை கூப்பிட்டு, விநாயகர் பெருமானே இந்த ஊழி காலத்தில் வர்ற மழை நீரெல்லாம் மாயமாக மறைச்சி விடுங்க அப்படின்னோடனே விநாயகர் பெருமானும் இந்த பிரளயத்தை காத்தருள்றார். ஒரு பெரிய கிணத்துக்குள்ளே எல்லா தண்ணியும் உள்ளே விட்டுறார். அதனால் விநாயகருக்கு பேர் பிரளயம் காத்த விநாயகர்னு பேர். புறத்தில் உள்ள பயத்தெல்லாம் போய்க்கிறதுனால புறம்பயநாதர்னு பேர். இந்த ஊர் பேரும் திருங்கிற அடைமொழி கொடுத்து திருப்புறம்பயம் அப்படின்னு ஆயிடுது. சுவாமி அப்போது புன்னை வனத்தில் இருந்தார், அதனால் புன்னை வனநாதர் அப்படின்னு ஒரு பேர். தனஞ்சயன் அப்படிங்கிற ஒரு வணிகருக்காக மதுரைக்கே சென்று சாட்சி சொன்னார். அதனால் சாட்சிநாதர்னு பேர் அவருக்கு. அப்படியே மாதிரி அப்படி இங்கே வந்து போச்சு. ஏன் மதுரைக்கு போய் சாட்சி சொன்னார் அப்படின்னா, ஒரு வணிகர் பணிப்பெண்ணோடு திருத்தலத்துக்கு தரிசனம் செய்ய வரார். இப்படி தரிசனம் செய்ய வரும்போது புன்னை வனத்தில் ஸ்தல விருஷத்தை சுற்றி நமஸ்காரம் பண்ணும்போது அங்கே ஒரு அரவம் இருந்து அவரை தீண்டி விட்டது. காலமாயிட்டார். அந்த பணிப்பெண் ஓடி இருந்து, சுவாமி என்னோடய எஜமானரை காப்பாற்றி கொடுங்க அப்படிங்கிறார். உடனே சுவாமியும் இங்கிருந்து சென்று தீர்காயுஷ்மான்னு சொல்லி ஒரு அந்தணர் போல சென்று அவரை காப்பாற்றி அந்த கன்னிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறார். அப்போ அந்த காலத்தில் பஸ்ஸெல்லாம் கிடையாது, ஒரு மாட்டு வண்டி நடந்து தான் வரணும். அப்படியே வர்றச்ச ஒரு 5-6 வருடங்கள் ஆகிடுத்து அப்படியே மதுரைக்கு போகிறா. அங்கே பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்து முதல் மனைவியை பார்க்க போகிறார். அப்போ முதல் மனைவி கேட்குறா, இது யாருன்னு கேட்டால் மனைவிங்கிறார். என்ன என்கிட்ட சொல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு. நான் கல்யாணம் பண்ணல, சுவாமி தான் கல்யாணம் பண்ணி வச்சார் அப்படின்னு. எந்த சுவாமி எல்லா சுவாமியும் ஒன்று தான், நீ போய் மதுரை மீனாட்சி சுந்தரத்தையே கேளுன்னு மீனாட்சி சுந்தர சன்னதியில் போய் கேட்குறா, எனது கணவருக்கு 2வது திருமணம் செய்து வச்சது நீங்கள் தானே அப்படின்னு. இவர் அங்கே போய் சொல்கிறார், ஆமாம் நான் தான் அவர் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சாட்சி சொல்கிறார். அதுக்கு ஆதாரமாக ஒரு கற்றளிங்கிற இடத்துல ஒரு கிணறு, ஒரு சிவலிங்கம், ஒரு வன்னி மரம் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இங்கேயே குளத்தோடைய ஈசானிய பாகத்தில் இருக்கும், இப்பவும் இருக்குது. அப்படி சுவாமி அங்கேருந்து இங்கேயும் சிருஷ்டி பண்ணி, அதே தான் சுவாமி இங்கேயும் சிருஷ்டி பண்ணிடுறார்.
பைரவர் கிட்ட இருக்கிறதா?
அவள் முதல் மனைவி இங்கே வந்து பார்க்குறா. பார்த்தோன்னே சுவாமிகிட்ட வந்து மன்றாடுறா, சுவாமி தெரியாமல் சோதனை பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறேன். தானம் கொடுத்து சௌரியமாக வாழ வைக்கிறா. அவருக்கு இங்கே அப்படி ஒரு பெரிய நிகழ்வு. அதனால தான் சாட்சாருங்கிற பேர் அவருக்கு முழுமையாக நின்று போச்சு. அதனால் கோர்ட்டு கேஸு வழக்குன்னு உள்ளவெல்லாம் அந்த சுவாமிகிட்ட வந்து அந்த வழக்கு சொல்லி சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணால் அந்த வழக்கு அவளுக்கு ஜெயிச்சுங்கிறத, நியாய தர்மமாக இருந்தால் அவளை ஜெயிச்சிடும் அப்படிங்கிற ஐதீகம் இன்னும் நடந்துட்டு இருக்குது. பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறா. விநாயகர் வந்து வருண பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர். முத்தோடைய சிப்பி, கடல் நுரை, எப்படி அனுமன் போட்ட கல் கடலில் மேய்ந்ததோ அந்த மாதிரி நுரை வகையை சேர்ந்தது. இப்படியே கடல் நுரை, முத்து சிப்பி இதெல்லாம் சேர்த்து, நத்த ஓடு இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு விநாயகர் போல உருவத்தை செஞ்சு அந்த உருவத்தை அப்படியே மழை தண்ணி கொண்டு இங்கே வச்சுருது. அதனால் விநாயகர் சுயம்பு மூர்த்தி இங்கே. விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வர்ற விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு தேன் அபிஷேகம் மட்டும் பண்ணுவாள். குறைஞ்சது ஒரு 500 லிட்டர் பண்ணுவான்னு வச்சுக்கோங்களேன். அது பூரா உள்ளே போயிடும். உள்ளே செரிமானம் ஆகிடும். உடனே உடனே உள்ளே எடுக்க முடியாது அதை. என்ன அப்படி ரொம்ப ரஃப்பாக இருக்கும். உள்ளே போய்டும். எல்லா எல்லா தேன் உள்ளே போயிடும். அன்றைக்கி ராத்திரி இங்கே விநாயகர் ராத்திரி, எப்படி சிவராத்திரி கொண்டாடுறோமோ விநாயகர் ராத்திரி சாயங்காலம் 6 மணிலேருந்து மறுநாள் கார்த்தால 6 மணி வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. நிறையா பாதுகாப்பெல்லாம் போட்டு எல்லோரும் தரிசனம் பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். வசதி எல்லாம் எல்லாம் நிறையா பேர் தரிசனம் பண்ணுறோம். அந்த நேரத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணால் நம்ம என்னென்னலாம் பிரார்த்தனை பண்ணால் நடக்கிறது ஐதீகம். அம்பாள் பேர் இக்ஷு ரசவாணின்னு பேர். பேச்சு திக்கி திக்கி வர்றது, பேச்சு வராதவா, அந்நிய பாஷை கற்றுக்கிறவா, புதிய புதிய மொழிகள்லாம் கற்றுக்கிறவாள்லாம் அம்பாளுக்கு அவளுடைய யாருக்கு செய்யணுமோ அவளுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது தேனை மட்டும் டப்பாவில் பிடிச்சி பாதுகாப்பு பண்ணி வச்சுட்டு அது டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தாங்கனாக்கா அவளுக்கு அந்த சொற்களில் உள்ள ஒரு அழுத்தமான ஒரு சொற்கள்லாம் வரும். சுப வார்த்தைகள் நிறையா வரும். திடீர்னு ஒரு 50 வயசாக இருந்து ஒருத்தர் பேங்கில் வேலை பார்த்துட்டு இருக்கார். அவர் டெல்லி மாற்றினா அவருக்கு ஹிந்தி கற்றுக்கணும்.